ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith Views. அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக்ஸ் பற்றி கண்டிப்பாக வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சுசித்ரா மௌனம் கலைத்திருக்கிறாங்க. அதாவது நிறைய விஷயங்கள் வந்து அவங்க மேலே வந்து இருந்துச்சு. என்ன பயந்துட்டாங்களா, இல்லை கேஸ் வந்து லீகலாக ஃபைல் பண்ணிட்டாங்க பேசக்கூடாதுன்னு சொன்னாலும் பேசலையா, இல்லை என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரில, சைலண்ட் ஆகிட்டாங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி நிறைய கேள்விகளுக்கான ஒரு பதில் இன்றைக்கி வந்து கொடுத்துருக்காங்க சுசித்ரா. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து நிறைய பிக் பாஸ் ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டப்பு டப்புன்னு விலகிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் கமலஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் 8 தமிழ் பண்ணுவாரா மாட்டாரா அப்படின்ற ஒரு செம ஷாக்கிங்கான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸில் இதெல்லாம் நடக்குதா அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா, சுசித்ரா ஒரு அதிர்ச்சி வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன அப்படின்னா, கர்மாவை பற்றி அவங்க வந்து பேசியிருக்காங்க. கர்மா என்ன செய்யும், நல்ல கர்மா உனக்கு வந்து நல்லதாக வந்து கொடுக்கும், நீ நல்லது செஞ்சால் நல்லது, கெட்டது செஞ்சால் கெட்டது அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி நீ தனியாக ஃபேஸ் பண்ணுறியா இல்லை ஃபேமிலியோட ஃபேஸ் பண்ணுறியா? தனியாக ஃபேஸ் பண்ணுறேன்னா நீ ஒன்றை நீ தான் பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இறங்கி நீ தான் போகணும், உனக்கு எவனும் ஹெல்ப் பண்ண வரமாட்டான். ஆனால் ஃபேமிலி இருக்கும் பொழுது ஃபேமிலியில் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்க. ஸோ அவங்களுடைய விஷயங்கள் உனக்கு வந்து இருக்கும். ஸோ அதனால் நல்லா பொலைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதை ஹேண்டில் பண்ணி விட்ருவாங்க. பட் எனக்கு வந்து நான் தனியாக தான் வந்து போராடிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. அடுத்து குமுதமில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்கல்ல, அப்போ வந்து அவங்கள பிளான் பண்ணி கூட்டு போனது அப்படிங்கிறது வந்து எல்லாமே நம்ம பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி பயில்வானை பற்றி பேசுங்கள் அப்படின்ற மாதிரிலாம் கூட்டு போனாங்களாம். ஆனால் அங்கே போயிட்டு வந்து கண்ணா அப்படின்னு கேள்வி கேட்டோன்னா இவங்களும் வந்து சரி உண்மையை பேசிடும்னு சொல்லிட்டு பட்டு பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டாங்க. இன்னும் நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்க சொன்னது முக்கால்வாசி அவங்க வரவே இல்லையா, அவங்கள கம்ப்ளீட்டும் அந்த இன்டர்வியூவில் பண்ண விடலையா. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோ வந்து லைவ் கிடையாது, எடிட்டட் தான் எல்லாமே. ஸோ பல விஷயம் நான் வந்து சொல்லியிருக்கேன், அந்த பல விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு போச்சு. ஸோ அந்த மாதிரி இன்டர்வியூஸ் எடுக்கிறவங்கள ஏற்கனவே அந்த இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டடாக தான் நிறைய விஷயங்கள் வந்து போட்டிருக்காங்க. நான் சொன்ன கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் போட்டிருந்தாங்க அப்படின்னா இன்னும் வேறு லெவலில் ஒரு வைப் வந்து கிரியேட் ஆகிருக்கும். ஒரு சின்ன ஒரு புள்ளியே இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேவ்ஸ் கிரியேட் பண்ணும் பொழுது நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் வந்து போட்டிருந்தாங்கன்னா அவ்வளோதான் போல், பத்தி எரிஞ்சிருக்கும் போல் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இன்னும் எவ்வளோ விஷயமா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. டே என்னடா இது அப்படின்ட்டு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் சொன்னாங்க, அவங்க எல்லாம் ப்ராங்க் இன்னும் போயிட்டுருக்கு போல், அதனால தான் வந்து என்னை வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க. எப்படி இன்னமும் வந்து ப்ராங்க்லாம் வந்து போயிட்டுருக்கு, விளையாண்டு தான் இருக்காங்க அவங்க அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்து என்னை பைத்தியம் மாதிரியே ஒரு ஃப்ரேம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பாத்ரூமை க்ளீன் பண்ணி விட்ருக்கேன், இப்போ காய விட்டுருக்கேன், அதுக்கு தான் தெரியும் என்னென்ன செத்து போய் கிடக்கு, என்னென்ன வந்து உயிரோட கிடக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஓப்பனாக வந்து பேசியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பயங்கரமாக இருந்தது. அப்புறம் அந்த பேட் கர்மா குட் கர்மா இதை பற்றிலாம் வந்து பார்த்திங்கன்னா பேசியிருக்காங்க. ஸோ என்னென்னலாம் வந்து நம்ம பண்ணோம் அப்படின்னா அதெல்லாம் எப்படி திருப்பி வரும் அப்படின்றத பற்றிலாம் பேசிட்டு, அடுத்து குற்றவாளி வந்து ஒருவர் கிடையாது, என்னுடைய விஷயத்தில் பல பேர் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னது. ஐயோ என்னம்மா சொல்கிற அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதை பற்றி அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் டீட்டெயிலாக நான் வந்து பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. அப்போ சுச்சி லீக்ஸ் 2.1 சொல்லிக்கோங்க இதை, அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. அப்புறம் த்ரிஷா வந்து என்னை வந்து லோன் லைஃப் லாசருன்றாங்க, ஃபெயிலியர்னு சொல்கிறாங்க, என்ன வேணாலும் சொல்லிட்டு போங்க. என்னை இவ்வளோ பேசுகிறீங்களே, கார்த்திக் குமார் இவ்வளோ நேரம் வந்து பேசிகிட்டு இருக்கார்ல, அவரால் ஒரு இன்டர்வியூ கொடுக்க முடியுமா? இப்போ கூட சொல்கிறேன், அவருடைய பொண்டாட்டி வந்து ரொம்ப பாவம், அவங்களுக்குலாம் தெரியாது கார்த்திக் குமாரை பற்றி. அவரை வந்து தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கடுத்து அவங்களும் வந்து போயிடுவாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து பயங்கரமான வீச்சு, பேச்சு கிடையாது வீச்சு அப்படின்ற மாதிரி ஒரே வீச்சாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லாமல் பப்ளிக் வந்து பயங்கரமாக நாரடித்து பப்ளிக்கை வீடியோ வந்து என்னை போட்டு ஃப்ரேம் பண்ணி பைத்தியம்னு சொல்லிட்டு கார்த்திக் குமார் தான் வந்து பண்ணார். ஸோ அவரை வந்து கேள்வி கேட்கறதுக்கு யாருக்கும் வந்து தைரியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி என்னை கிரிட்டிசைஸ் பண்ணுறதுனாலையோ நான் வந்து திருப்பி தூக்கில் தொங்கிடுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணவே மாட்டேன். நான் சாமிக்கிட்ட விட்டுட்டேன் எல்லா விஷயத்தையும், சரிங்களா? ஸோ அதை பற்றி எனக்கு வந்து நல்ல கர்மா தான் நான் வச்சுருக்கேன். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு திருப்பி நல்லா தான் வரும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்னுமே ஃப்யூச்சரில் நான் வந்து இதை பற்றி நான் வீடியோ பண்ணுறேன். மற்றபடி இந்த கேஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு பை சைடு போயிட்டு தான் இருக்குது. ஸோ நான் இப்படி போட்டது இவ்வளோ தூரம் வந்து ஒரு பெரிய விஷயமா வந்து பூதாகரமாகவும் சொல்லி நான் கண்டிப்பாக எதிர்பார்க்கவே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய விஷயம் வந்து போயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இந்த இவங்களுடைய ஷார்ட் ரிவ்யூ பார்க்கும் பொழுது ஸோ இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் போட்டு இவ்வளோ தூரம் ரியாக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து இவங்களுக்கு இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அவங்க லீகலாக தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து அவங்க வச்சிருக்கிற அந்த அக்யூஷன் எல்லாமே உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் பல விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் வந்து பேசப்படலை, இன்னும் பல விஷயம் வந்து சொல்லப்படலை அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காங்க. இது வந்து தமிழக ஃபிலிம் இண்டஸ்ட்ரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஷேக்கே வந்து பண்ணியிருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ கண்டிப்பாக நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணலாம், என்னடா இது திருப்பி திருப்பி பைத்தியம் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி. ஆனால் சில பேர், பொதுமக்களாகிய சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை இன்னும் நம்பிக்கொண்டு தான் இருக்கிறார்கள். பரவாயில்ல, ஏதோ பண்ணுறாங்க, அவங்க சைடில் வந்து ஏதோ பண்ணுறாங்க, நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோம். ஸோ அந்த கர்மா சம்மந்தப்பட்ட எனக்கு நடந்த நிகழ்வுகள் பல விஷயங்கள் இருந்து நான் ஷேர் பண்ணுறேன்னு சொன்ன உடனே அந்த வீடியோக்கு நீங்கள் கீழே கமெண்ட் எடுத்தாலும் கம்மியாக தான் வியூஸ் போயிருக்கு. இப்போ அந்த ட்ரெண்டிங் இல்லாதனால அந்த டாபிக் டைவர்ட் ஆகிடுச்சு அப்படின்றதுனால கம்மியாக தான் வியூஸ் போயிருக்கு. நீங்கள் வேணால் போய் பாருங்கள், சுச்சி ஸ்பேஸ்ன்னு இருக்கும் யூடியூப் சேனலில் அவங்க வந்து போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ மேபி அவங்களுக்கு வந்து சப்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ஜென்ரேட் பண்ணுறாங்க, அந்த மாதிரி ஓகே நான் வந்து வரேன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ மேபி இந்த ஒரு விஷயம் அவங்க பண்ணதுனால அவங்களுக்கு நிறையா ஆதரவு வந்து நீங்கள் பண்ணுங்கள் நாங்கள் இருக்கோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. பட் கமெண்ட்டில் சொல்கிறவங்க நம்ப முடியாதுன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் சுச்சிக்காக சுச்சி தான் வந்து போராடணும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை அவர்கள் பண்ணுவார்கள். இந்த ஒரு வீடியோ கிளாரிட்டி கொடுச்சான்னு கேட்டிங்கன்னா ஓரளவு கொடுத்துருக்கு. பட் இருந்தாலும் இதை ஃபுல்லாக நம்புவதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து முடியல அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பிக் பாஸ் பண்ணுறாரா அப்படின்ற ஒரு டவுட் நிறைய பேருக்கு வந்து இருந்துச்சு. என்னை பொறுத்த நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. பட் இந்த வருஷம் வந்து பண்ணுறது கன்ஃபார்ம் தான் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா அவர் வந்து சைன் பண்ணது வந்து 8 சீசன் நினைக்கிறேன், அது 8வது சீசனோட முடிஞ்சிடும். ஏன்னா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ்யசபா எம்பியாக வந்து நிற்கிறார் அப்படிங்கிறது அவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது முடிஞ்சிருச்சு அதில் போயிட்டார் அப்படின்னா அதுக்கடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆயிரும். அதுக்கடுத்து வந்து பிக் பாஸ் 8 வரைக்கும் முடிச்சுட்டு அடுத்து பிக் பாஸ் 9லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஹோஸ்ட் தான் அப்படிங்கிறது தான். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஹிந்தியில் சல்மான் கான் விலகிட்டார் அப்படிங்கிறது தெரியுமா உங்களுக்கு? பிக் பாஸ்லேருந்து இப்போ ரீசெண்டான ஒரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா? அனில் கபூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் பாஸோடைய ஓடிடிக்கு அவர் தான் வந்து வர போகிறாரு அப்படின்ற மாதிரி நிறைய தகவல் வந்து வந்திருக்கு. ஸோ மெயின் சீசன்லேயும் வந்து அனில் கபூர் தான் இதை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணுவார். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சல்மான் கானுக்கு வந்து எதிராக பிக் பாஸ்னால் அமையுது அப்படின்ற மாதிரி அவர் முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மோகன்லால் அவருக்கும் வந்து கூடுதல் ப்ரெஷர் இந்த சீசனில். கமல் சருக்கு எப்படி வந்து விமர்சனம் இருந்ததோ அதே மாதிரியே மோகன்லால் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுறாரு, பயஸ்டாக இருக்காரு, இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அவரும் வந்து என்னப்பா நான் என்னப்பா பண்ண முடியும், ஸ்கிரிப்டில் கொடுக்கறதான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னாலும் அதெல்லாம் பேசாதீங்க சார், உங்களுக்குலாம் வந்து ஒரு மாஸ் இருக்குது, உங்களுக்கு அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து அதை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த வேவ் வந்து கம்மியாயிரும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோடனே இல்லைப்பா அது பண்ணாலதான்ப்பா நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அவரும் வந்து மனக்கசப்பில் இருக்காராம். ஸோ அவரும் வந்து வெளியேறதுக்கான வாய்ப்பு இருக்குது அடுத்த சீசன்லேருந்து பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரியும் வந்து யோசிக்கிறாங்க. ஸோ சல்மான் கான், மோகன்லால் அவர்கள், அடுத்து கமல் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு சீசன் பண்ணிவிட்டு அவர் வந்து போயிடுவார்னு நினைக்கிறேன். பட் ஆனாலும் நிறைய படங்கள் வந்து பெண்டிங் வச்சிருக்காரு அப்படின்றதுனால மேபி அந்த ஷெடியூல் ஏதாவது வந்து பிக் பாஸ் கிட்ட வந்து நொறுங்கிருச்சு அப்படின்னா ஃபுல்லாக நொறுக்கிரும் பிக் பாஸை. ஸோ இந்த வருஷமும் வந்து வேறு யாராவது புது ஹோஸ்ட் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து பார்க்க முடியுது. சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் நமக்கு சரியான ஒரு கிளாரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அப்படிங்கிறது இந்த விஷயத்தில். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட் என்னென்னா, நீங்கள் மலையாளம் பிக் பாஸ் பார்த்துட்டிங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து பிரேக்கிங் பாயிண்டாக இருக்குது. அதாவது தமிழ்லேயே நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த மாதிரி உள்ளே வந்து நிறைய கண்டென்ட் நம்மளே கொடுக்க சொல்கிறாங்க, சும்மா உட்கார விட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு தாமரையெல்லாம் பேசுவாங்க. அப்புறம் இவங்களை நீங்கள் அட்டாக் பண்ணுங்க, இவங்களை நீங்கள் பேசுங்க, இவங்களை சண்டை போடுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ it's partially scripted அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்ம வந்து பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆனால் இப்போ வந்து இந்த டிஜே சிபின் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உள்ளே போயிருந்தார். அவர் வந்து உள்ளே போயிட்டு பயங்கரமாக ஒரு கெஸ்டர் விஷயமா ஒரு ஏதோ ஒரு செயற்கை ஏதோ ஒரு ரியாக்ஷன் வந்து பண்ணி அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து ஆயிடுச்சு. ஸோ அதனால் அவர் வந்து உடல்நிலை உள்ள சரியில்லாமல் இருந்தார், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தார். அப்போ வந்து மருந்து கொடுக்கும் பொழுது ஏதோ ஒன்று ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இது பண்ணி அவர் வந்து செக் பண்ணி பார்த்தா அது வந்து வேறு மாதிரியான ஒரு மருந்தான். அதாவது ஒரு உணர்ச்சிகளை தூண்டி இந்த மாதிரி அந்த மாதிரி கொடுப்பாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கு. ஸோ அப்போ வந்து இவர் வந்து கேட்டிருக்கார் மேனேஜ்மெண்ட்டை பேசி, இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு ஒழுங்காக அதுக்கு பதில் சொல்லலை அப்படின்னா உங்கள் கம்பெனியை நான் வந்து முடிச்சு விட்ருவேன், உங்கள் ரகசியத்தை எல்லாத்தையும் நான் வெளியே சொல்லிடுவேன், பிக் பாஸ்னால் என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற எல்லா விஷயங்களையும் வந்து சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி ஆணித்தரமாக வந்து பேசியிருக்காரு. டேய் என்னடா அது புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா என்ன மருந்து கொடுத்தாங்க, அதாவது நம்மளுடைய ஃபீலிங்ஸை வந்து அதிகமாக வந்து காட்டுற மாதிரியான மருந்து வந்து கொடுத்தேன்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஸோ அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ட்ரக்கு தான் அது வந்து இப்போ ரீசெண்டாக வந்து போதைப் பொருள்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்குது. ஒருவேளை அந்த ஒரு டீட்டெயில் இருக்குமா அப்படிங்கிறது இன்னும் தெரியல. ஸோ அதை பற்றின ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாய்க்கால் தகராறு போயிட்டு இருக்கான். அதனால் நிறையா இந்த மாதிரி இல்லீகலாக வந்து இருந்துச்சு அப்படின்னா ஷோ பேன் பண்ணுவதற்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய கருத்து இதில் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.